Hi friends, இது B R walks and talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய கதை வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே அது எல்லாமே ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். எல்லா கதைகளும் நல்ல அருமையான கதைகள், இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் ஒரு அருமையான நகைச்சுவை கதை கேட்க போகிறோம். திரு சுஜாதா அவர்கள் எழுதிய எங்கே என் விஜய் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. ரொம்ப ரொம்ப பாப்புலரான, ரொம்ப பிரபலமாக இருந்த ஒரு நகைச்சுவை கதைன்னு சொல்லலாம். எங்கே என் விஜய். டைட்டில் பார்த்துட்டு நீங்கள் வேற ஏதாவது கெஸ் பண்ணீங்கன்னா அது வேற மாதிரி இருக்கும். எப்பவுமே அவர் வித்தியாசமா எழுதக்கூடியவர் தான், கதை எழுதக்கூடியவர் தான் சுஜாதா அவர்கள். ஸோ இந்த கதையும் ரொம்ப வித்தியாசமான நகைச்சுவை உணர்வோட இருக்கும். கேட்கலாம். எங்கே என் விஜய். என் வீட்டு வாசலில் என் விஜய் ஸ்கூட்டர் நிறுத்தி இருந்தது. அதை அதிகப்படியாக உபயோகிக்காததாலும் அவ்வப்போது தொண்டை அடைத்துக் கொண்டு நின்று போனதாலும் மிகுதியாக பயன்படுத்தாமல் வாசல் வராந்தாவில் நிறுத்தி வைத்துவிட்டு பஸ்ஸில் ஆபீஸ் போய் வந்தேன். என்னுடைய மகன் அதன் மேல் ஏறிக்கொண்டு நின்ற இடத்திலேயே ஓட்டி விளையாடி அலுத்து போய்விட்டான். ஸ்கூட்டர் நாளடைவில் புழுதி சேர்த்து கொண்டிருக்கிறதா இல்லையா என்று கவலைப்படாத அளவுக்கு பழசாகி ஒரு ஸ்திரமான கழுதை போல பழுப்பாகி கவனத்தில் இருந்து மறைந்தே போய்விட்டது. அதனால் அது காணாமல் போனதை நான் இரண்டு நாட்கள் உணரவே இல்லை. என் மனைவிதான் அதை கண்டுபிடித்து என் ஆபீஸுக்கு போன் செய்தாள். ஆபீஸுக்கு எப்படி போனீங்க நீங்க? இன்னைக்கு ஸ்கூட்டர்லையா? வழக்கம் போல பஸ்ல தான் போனேன். ஏன்? வாசல்ல ஸ்கூட்டர் இல்லையே. சரியா பாரு, நேத்திக்கு பார்த்தனே அத. என்ன கேட்டா களவு போயிருச்சா என்ன? சரி, நீ போய் நீயே போய் போலீஸ்ல ஒரு புகார் கொடுத்துட்டு வா. கொடுத்தேங்க, வீட்டுக்காரரை அனுப்ப சொல்றாங்க. சரி, வேலை இருக்கு எனக்கு, சாயங்காலம் போறேன். ஏங்க ஸ்கூட்டர் போயிருச்சுன்னு வருத்தமே இல்லையா உங்களுக்கு? ஏன் தான் இப்படி தொலைக்கிறதுக்குன்னே இருக்கீங்களோ? இல்ல, சாயங்காலம் பார்க்கலாம். செந்தில் தன் அம்மாவிடமிருந்து டெலிபோனை பிடுங்கி, அப்பா கூத்த காக்கா ஊஸ் என்றான். டெலிபோனில் நான் பேசுவதை கேட்டுக்கொண்டே இருந்த வாசுதேவாச்சாரியார் தன்னுடைய கசின் ஒருத்தருக்கு எஸ்பி நார்த்தை தெரியும் என்று சொன்னார். அவரிடம் ஒரு வார்த்தை போடட்டுமா என்று விசாரித்தார். நாளைக்கு சொல்வதாக நான் சொன்னேன். எப்பவும் அஜாக்கிரதை தான் சார் நீங்க. அன்னைக்கு சாவியை தொலைச்சுப்புட்டு எத்தனை நேரம் தேடுனீங்க? சாயங்காலம் பஸ்ஸில் இருந்து இறங்கி நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்றேன். பழுப்பான ரிஜிஸ்டரில் தீவிரமாக எழுதி கொண்டிருந்தவர் என்னை நிமிர்ந்து ஒரே ஒரு முறை பார்த்துவிட்டு மறுபடியும் பழுப்பான ரிஜிஸ்டரில் தீவிரமாக எழுதினார். பூச்செடிகளுக்கு ஒருவன் தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருக்க வராந்தாவில் பெஞ்சில் வந்து உட்கார்ந்து எதற்கோ யாருக்கோ நான் காத்திருந்தேன். இன்ஸ்பெக்டர் போல ஒருவர் வந்து உடனே ஜீப்பில் சென்றார். ஹெட் கான்ஸ்டபிள், ரைட்டர் என்று எல்லாம் அவர்கள் கன்னடத்தில் பேசிக் கொண்டிருந்தது குழப்பமாக இருந்தது. இறுதியில் அந்த பழுப்பு ரிஜிஸ்டர்காரரே பன்றி இல்லி என்று அழைத்தார். நான் அருகே செல்ல என்னை சிநேகிதமாக பார்த்து ஏனு கம்ப்ளைண்டோ என்றார். என் ஸ்கூட்டர் காணாம போயிடுச்சுங்க. ரீ சுவாமி, ಕನ್ನಡದಲ್ಲಿ ಮಾತಾಡಿಲ್ಲ, ಕನ್ನಡ ಗೊತ್ತಲ್ಲೋ? ಸ್ವಲ್ಪ. ಅದು ಏನಾಯ್ತಂದ್ರೆ என் ஸ்கூட்டரு தெப்டாயிடுத்து. அந்தாள் முகம் சிவந்து, ஏ ஒல்லே கரகச்சாரா தா பத்ரையா இதமில்னவரோ ஏங்கோ ஸ்கூட்டர் போயிருச்சா? சரி, ಯಾವ ಮಾಡಲು? விஜய் கலரு ப்ளூ. ನಿಮ್ಮ ವಿಳಾಸ அட்ரஸ் ஏனோ? எட்டாவது main, fifteenth cross, J V Nagar. அவர் அவருக்கு எதிரே அமர்ந்திருந்தவரை பார்த்து, ஜேவி நகர் நம்மதேனா ஜூரிஸ்டிக்ஷனோ? ಎಷ್ಟನೇ ಕ್ರಾಸು? ಹದಿನೈದು இருப்போ. அவர்கள் சற்று நேரம் விசாரித்து விட்டு என்னிடம் ஒரு கேஸ் நம்பர் கொடுத்து இரண்டு மூன்று தினங்கள் விட்டு டெலிபோனில் விசாரிக்கச் சொன்னார்கள். வீட்டுக்கு வந்ததும் மனைவி மொள மொளவென்று பிடித்து கொண்டாள். அதை அப்பொழுதே விற்றுவிடச் சொன்னாள். நான் விற்கவில்லை. அது ஓடிக்கொண்டிருக்கையில் விற்றாலாவது ஐயாயிரம் கிடைச்சிருக்கும். இப்போ எல்லாம் நஷ்டம். என்ன நஷ்டம்? இப்ப போலீஸ்ல கண்டுபிடிச்சு கொடுத்துட்டா எப்படி நஷ்டமாகும்? அவள் சிரித்து, போலீஸ்லயா கண்டுபிடிக்கவா போறாங்க? ஐயோ ஐயோ, எதை தான் நம்புறதுன்னு உங்களுக்கு ஒரு விவஸ்தை கிடையாதா? எந்த காலத்து ஆசாமி நீங்க? கிடைச்சிரும் கிடைச்சிரும், எங்க போகுது? கிடைச்சிரும்னு ஒரு நம்பிக்கை வச்சுக்க. சாமிக்கு காசு முடிஞ்சு வையு, இல்ல திருப்பதிக்கு ஒரு முறை வரேன்னு வேண்டிப்பியே, அது மாதிரி வேண்டிக்க. அதெல்லாம் ஏற்கனவே ஆச்சு. பின்ன மூன்றாம் நாள் பக்கத்து வீட்டுக்கு போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் டெலிபோன் செய்தேன். ஸ்கூட்டர் கிடைத்து விட்டது, ஸ்டேஷனுக்கு வந்து வாங்கி கொண்டு செல்லுங்கள் என்றார் இன்ஸ்பெக்டர், அதுவும் ஆங்கிலத்தில். என் மனதில் உற்சாகம் பொங்கியது. உடனே வீட்டுக்கு சென்று மனைவியை பாத்ரூமில் மடக்கி ஸ்கூட்டர் கிடைச்சிருச்சு என்றேன் சந்தோஷத்துடன். என் மனைவி தான் கடவுளுக்கு வேண்டிக் கொண்டதில் தான் கிடைத்தது என்று சொன்னாள். இதுவரைக்கும் தொலைச்சது ஏதாவது கிடைச்சிருக்கா? ஒரு முறை தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்ட்ல தொலைச்ச பொட்டி கிடைச்சது இல்ல? பொட்டி மாத்திரம்தான் கிடைச்சது. பொட்டிக்குள்ள இருந்த ஷர்ட்டு, பேண்ட்டு, கண்ணனோட துணிங்க, என் நைலக்ஸ் புடவை ரெண்டு, அதெல்லாம் எல்லாம் பழசு தானே. பழசோ புதுசோ பொருள் போனது வரல. ஸ்கூட்டர் மட்டும் கிடைச்சிருக்கு இப்ப பாரு. போய் பாருங்க முதல்ல அத. இன்னும் என்ன தலைவலியோ போங்க. காவல் நிலையத்தில் ஹெட் கான்ஸ்டபிள் தான் இருந்தார்.
அவர் என்னை பார்த்ததும் புன்னகை செய்து இதமாக, உங்க ஸ்கூட்டர் சிக்கிருச்சு என்றார். எங்க சார் இருந்தது? இப்படியே டவுன்ல போனா தேட்டரை தாண்டி மைசூர் ரோடு மீட் ஆகுதே, அங்க ஒரு கிராஸ்ல ரோட்டோரமா கிடைச்சது. அப்படிங்களா? சரி போய் பாருங்க. ஸ்டேஷனின் பின்புறத்தில் நிறுத்தி இருந்தது. அது என் விஜய் தான். ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எல்லாம் சரியாக இருந்தது. ஸ்டெப்னி எப்பொழுதுமே கிடையாது அதற்கு. முன் டயர் காற்று குறைவாக இருந்தது. பெட்ரோல் டேங்கை திறந்து பார்த்ததில் அது காலியாக இருந்தது. ஐயோ ஐயோ, நிம்ம ஸ்கூட்டர் அங்கிருந்து இங்க கொண்டாடுறதுக்குள்ள பேஜாராயிடுச்சு. மெக்கானிக் இட்டாந்து கார்பரேட்டரை கலட்டி ஊதி சுத்தம் பண்ணி சர்வீஸ் பண்ண வச்சு லிட்டர் பெட்ரோல் போட்டு ஓட்டியாந்த. உங்க கடமுணர்ச்சிய ரொம்ப மெச்சறேன் சார். இப்ப இப்ப என்ன, நான் ஸ்கூட்டர் எடுத்துக்கிட்டு போயிடலாம் இல்லையா? எதுக்கும் ஒரு வார்த்தை இன்ஸ்பெக்டர் ஆண்ட சொல்லிட்டு போயிருங்க சார். இன்ஸ்பெக்டர் முன்னறையில் வீற்றிருந்தார். என்னை பார்த்ததும் உட்காரச் சொல்லி டீ கொண்டு வரச் சொன்னார். சற்று நேரம் எழுதினார். அதன் பின் நிமிர்ந்து பார்த்தார். என் ஸ்கூட்டரை ரெண்டு நாள்லயே கண்டுபிடிச்சு கொடுத்ததுக்கு வந்தனம் சார். நாங்க எங்க கடமையை செய்யறோம். ஸ்கூட்டரை பாத்தீங்களா? எல்லாம் சரியா இருக்கா? ம். கிருஷ்ணப்பா சொன்னாரா? கிருஷ்ணப்பா? ம், ஹெட் கான்ஸ்டபிள். உங்க ஸ்கூட்டரை ஸ்டேஷனுக்கு கொண்டு வர்றதுக்கு சிரமமா போய் ஒரு மெக்கானிக்கை கூட்டிட்டு வந்து. ஆமா சார் சொன்னார். ரொம்ப பொறுப்புணர்ச்சியோட செயல்பட்டு இருக்கார் அவரு. தன்னோட கை காசை நூறு நூத்தம்பதோ செலவழிச்சிருக்கான். அந்த செலவை நான் கொடுத்துறேன் சார். இது எதுவும் கட்டாயம் இல்ல. சச்ச, அப்படி எதுவும் இல்ல சார். என் ஸ்கூட்டருக்கான செலவை ஈடு செய்ய வேண்டியது என்னோட கடமை இல்லையா என்று என் பையிலிருந்து ரூபாய் இருநூறை கொடுத்தேன். அவர் கிருஷ்ணப்பா என்று கான்ஸ்டபிளை விளிக்க கிருஷ்ணப்பா வந்ததும் இருவரும் கன்னடத்தில் பேசிக் கொண்டார்கள். ஏனையா, மெக்கானிக் செலவெல்லாம் எத்தனை ஆச்சுன்னு அவர்கிட்ட சொல்லு. நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா கார்பரேட்டர் கிளீன் பண்ணவும் என்ஜின் ஸ்பார்க்கு பிளக்கு வேலைக்கும் ஆச்சு. பதினெட்டு ரூபா ரெண்டு லிட்டர் பெட்ரோலு, ஆயில் இன்ஜின் கழுவ உபயோகப்படுத்தினா அந்த மெக்கானிக்கு. மொத்தம் நூத்தி ஐம்பத்தி மூணு ஆச்சு. இந்தாங்க சார் சீட்டு. என்னிடமிருந்து இருநூறு ரூபாய் வாங்கி கொண்டு சில்லறையாக தன்னிடத்தில் பதினைந்து ரூபாய் தான் இருப்பதாக சொன்னார். பரவாயில்ல, வச்சுக்கோங்க, காபி சாப்பிடுங்க சார். சேச்சே, ஷாஹி பதில் கோயிப்பார் என்று இன்ஸ்பெக்டரை பயத்துடன் பார்க்க அவர் do not encourage these things என்றார். கிருஷ்ணப்பா, இவர் வீட்டுக்கு போய் பாக்கி பைசாவை கொடுத்துரு என்ன? சரி, நீங்க உங்க ஸ்கூட்டர் எடுத்துட்டு போகலாம். மிக்க நன்றி சார் என்றேன் நான். உங்களை மாதிரி போலீஸ் ஆபீசரை எங்க கடமையை செஞ்சோம் என்று புன்னகையுடன் என்னை அனுப்பினார் அவர்.
ஸ்கூட்டரை தள்ளிக்கொண்டு வீட்டுக்கு சென்று பலகையில் ரேம்ப் அமைத்து நடுக்கூடத்துக்குள் நிறுத்தினேன். என் மனைவி மிகவும் ஆச்சரியப்பட்டாள். மாதவாச்சாரியார் ஸ்கூட்டர் என்னாயிற்று என்று விசாரிக்க வந்திருந்தார். கிடைத்து விட்டதா என்ன? அவரும் ஆச்சரியப்பட்டு முழுசாக விசாரித்தார். நான் போலீஸ் நிலையத்தில் நடந்ததை சொன்னேன். மாதவாச்சாரியார் என்னை சில கேள்விகள் கேட்டார். அதன் பின் என்னை பார்த்து நிதானமாக சிரித்தார். ஏன் சார் சிரிக்கிறீங்க? உன்னோட ஸ்கூட்டரை அவங்க மெக்கானிக்க கூட்டிட்டு வந்து காமிச்சாங்களாமா? ஆமா. ரிப்பேர் செஞ்சு பெட்ரோல் போட்டு ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்தாங்களாமா? ஆமா. இத நீ நம்பினியாப்பா? ஏன்? மாதவாச்சாரியார் சொன்னது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவருக்குத்தான் என்ன கற்பனை! இது எல்லாமே போலீஸ் சாகசம்தானாம். போலீஸ் ராத்திரி பேட்ரோல் டியூட்டியில் வரும்போது எந்த எந்த வாசலில் ஸ்கூட்டர் நிறுத்தி இருக்கிறார்கள் என்று பேட்டை ரவுடிகளுக்கு தகவல் கொடுக்க அவர்கள் ஸ்கூட்டர்களை திருடி முதலில் ஓர் இடத்தில் வைத்திருந்து போலீசாரிடம் தகவல் வந்ததும் போலீஸ் நிலையத்துக்கு மாற்றிக் கொண்டு வந்து விடுவார்களாம். அப்புறம் ஓனரை கூப்பிட்டு, இத பாரியா, உம்முடைய ஸ்கூட்டர் கிடைத்து விட்டது, டேமேஜ் கண்டிஷன்ல அந்த ஸ்கூட்டர் இருந்தது, ரிப்பேருக்கு நூறு ஆச்சு இருநூறு ஆச்சுன்னு ரிப்பேர் காசு மட்டும் வாங்கிப்பாங்களாம். அப்புறம் ஸ்கூட்டர் எடுத்துட்டு போன்னு சொல்லிடுவாங்களாம். ஸ்கூட்டர் கிடைச்ச சந்தோஷத்துல அவங்களும் காசை கொடுத்துட்டு. சரி, இதெல்லாம் எப்படி சொல்றீங்க நீங்க? சொல்லு நீயே, நான் சொல்றபடி தானே நடந்தது. ஆமா, ஒரு விதத்துல. எங்கேயாவது ரிப்பேர் பண்ணி இருந்தானா பாரு. எங்கேயாவது ரிஜிஸ்டர்ல கையெழுத்து போட்டியா? ஏதாவது கேஸ் எழுதிக்கிட்டானா என்ன? நம்பர் கொடுத்தாரே, ஏதாவது காகிதத்துல எழுதினானா? இல்லதான். ஆனா அந்த இன்ஸ்பெக்டர், பெரும்பாலும் இன்ஸ்பெக்டருக்கு தான் போறது காசு. என்னப்பா, ஒரு லட்ச ரூபா லஞ்சம் கொடுத்து உத்தியோகத்துக்கு வந்திருக்கான். கொடுத்த காசை திருப்பி எடுக்க வேண்டாம். ஒரு நாளைக்கு இப்படி மூணு நாலு ஸ்கூட்டர்னா முன்னூறு ஆகுது பாரு. சச்ச, அப்படியெல்லாம் இருக்காது என்றேன் நான் அவசரமாக. என் மனைவி என்னையே பார்த்து கொண்டிருப்பதை நான் உணர்ந்தேன். அதான் என்னடான்னு பார்த்தேன். இவராவது சாமர்த்தியமா போலீஸ்ல சொல்லி தொலைஞ்ச பொருளை மீட்கிறதாவது. சார், இவருக்கு தொலைக்கிறதுலயும் ஏமாறுறதுலயும் டாக்டர் பட்டம் இருந்தா கேள்வி கேட்காம கொடுத்தரலாம். இவங்க அம்மாவே சொல்லி இருக்காங்க பல தடவை. பள்ளிக்கூடத்துல இருந்து இப்படித்தானா, புழுக்க பென்சிலுக்கு புது பென்சிலை எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துருவாராம். இவங்க அப்பா கிட்ட இதுக்காக அடியும் திட்டும் வாங்கினது கணக்கில்லையா. எனக்கு தெரிஞ்சே மாசம் ஒரு தடவையாவது யாருக்கிட்டையாவது ஏமாறுவாரு. ஃப்ரண்ட் பிளாக்ல ஒரு retired police inspector Vespa scooter allotment தர்றேன்னு ஆயிரம் ரூபாய் ஏமாத்தினதும் இல்லாம எங்க வீட்டுக்கு அடிக்கடி வந்து இன்னும் டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. இவரும் பாத்துக்கிட்டு இருக்காரு. எட்டு வயசு பையன் ஒருத்தன் இவர்கிட்ட காட்டு செடிய ரோஜா செடின்னு காட்டி அறுபது ரூபாய் ஏமாத்தி இருக்கான்.
அடுத்த தெருவுல பொண்டாட்டி இறந்து போய் பணம் எடுக்க காசு இல்லைன்னு ஒரு ஆளுக்கு நூறு ரூபா அழுதுருக்காரு. அதே ஆளு அரை மணி நேரம் கழிச்சு பத்மா கபேல மசால் தோசை சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு, என்னப்பா எல்லாம் நல்லபடியா நடந்ததான்னு விசாரிச்சிருக்காரு. அப்புறம் என் மனைவி என் மொத்த விஷயங்கள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக விஸ்தாரமாக சொன்னபோது எனக்கு ஏன் கோபம் வரவில்லை? அது மட்டும் இல்லை, அதையெல்லாம் கேட்க கேட்க எனக்கு சந்தோஷமாக இருந்தது. சுஜாதா அவர்கள் எழுதிய எங்கே என் விஜய் சிறுகதை முற்றும். இந்த சிறுகதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல வெளியானது.